பறவைகளின் கார்த்திகை மாதம் வனபோஜனம். பறவைகளோட கிராமத்துல அது கார்த்திகை மாதம். குளிர்ந்த காத்தோட சேர்ந்து இப்ப பனியும் விழுந்துகிட்டு இருந்துச்சு. எல்லா கோவிலையும் பக்தி பாடல்கள் கேட்டுச்சு. ஊரே பாக்குறதுக்கு ரொம்ப தெய்வீகமா இருந்துச்சு. எல்லார விடவும் முதல்ல எழுந்திருச்சது துணிக்குருவிதான். சில்லுன்னு தண்ணியால குளிச்சுட்டு வந்து முதல்ல அவ துளசி மாடத்துக்கு பூஜைய செஞ்சா. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஊர்ல இருக்கிற பறவைங்க எல்லாருமே ஊருக்கு நடுவுல வந்து சேர்ந்தாங்க. அந்த ஊரோட தலைவியான மகிக்கழுகு அவங்க எல்லாரையும் பார்த்து கம்பீரமா, ஆ, நான் கூப்பிட்டதுக்கு எல்லாரும் வந்ததுக்கு நன்றி. இது கார்த்திகை மாதம் தெரியும்ல, எல்லா வருஷமும் போல நம்ம ஊர் எல்லையில இருக்கிற தோட்டத்துல நாம இந்த ஞாயிற்றுக்கிழமை வனபோஜனத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், சரியா? அத கேட்ட உடனே பறவைங்க எல்லாருமே ஆர்வத்தோட கைத்தட்டி சந்தோஷப்பட்டாங்க. இது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். தினமும் சமைச்சு சமைச்சு வீட்லயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உக்காந்து சாப்பிடுற சுகமே தனிதானே. ஆமா சோட்டு, வனபோஜனம் அப்படின்னாலே எல்லாருமே பகிர்ந்து சாப்பிடுறது தானே. அந்த கடவுளுக்கும் அது ரொம்பவே பிடிக்கும். ஒவ்வொருத்தங்க வீட்லயும் தனித்தனியா சமையல் செஞ்சு எடுத்துட்டு போலாம். அப்போ எல்லாரும் எல்லாத்தையுமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்படி பறவைங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறத தூரத்துல நின்னு எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி சிச்சு காக்கா கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அவ காதுல இந்த விஷயம் விழுந்த உடனேயே, வனபோஜனமா, அப்ப சாப்பாடா, அப்ப நல்லபடியா சாப்பிடலாமா அப்படின்னு நினைச்சா. சிச்சு அவ மனசுக்குள்ள, ஆஹா வனபோஜனமா, அப்ப வீட்ல எதுக்கு சமைக்கணும், அதான் இவங்களே எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாங்களே. துணி எப்படியும் புளி சாதம் கொண்டு வருவா, சோட்டு எப்படியும் வடை கொண்டு வந்துருவா, இந்த மகிக்கழுகு பாயசத்தை கொண்டு வந்துரும். அப்புறம் என்ன, அவங்க கிட்ட இருக்கிற சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டுடலாம். என் அறிவுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் தான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மத்தவங்க முன்னாடி வந்து, ஐயையோ அடுத்த ஞாயிற்றுக்கிழமையா, ஆனா எனக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கே. சரி சரி, எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்க, என்னால மாத்திக்க வேணாம். நானும் அன்னைக்கு ஏதாவது சமைச்சு கொண்டு வரேன், எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா அங்கிருந்து போயிடுச்சு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்துச்சு. ஊரே இப்ப ஏதோ பண்டிகை நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல தனித்துவமான சமையலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா அம்மா, புளி சாதத்தோட வாசம் நல்லா வருது. அம்மா எனக்காக தான் செய்யறியாமா? ம், உனக்கு தான் புஜ்ஜி. ஆனா முதல்ல சாப்பாடை கடவுளுக்கு படைச்சு அதுக்கப்புறம் வனபோஜனத்துக்கு கொண்டு போகணும். அங்க எல்லாருக்கும் கொடுத்து உனக்கும் கொடுக்கறேன். ஐயையோ, அங்க எல்லாருக்கும் கொடுக்கும்போது எல்லாரும் சாப்பிட்டு தீர்த்துட்டாங்கன்னா அப்புறம் என்னோட நிலைமை? பேசாம எனக்காக வீட்டுல கொஞ்சம் தனியா எடுத்து வச்சிருமா. துணிக்குருவி சிரிச்சுக்கிட்டே, ம் சரிம்மா, உனக்காக அம்மா எடுத்து வைக்காம விட்டுருவேனா? இப்ப போய் ஒரு வாழை இலையை வெட்டி கழுவி எடுத்துட்டு வந்து கொடு, அந்த வாழை இலையில சாப்பாடு போட்டுறலாம். பக்கத்துல இருக்கிற சோட்டுவோட வீட்ல இருந்து எண்ணெய் கொதிக்கிற சத்தம் வந்துச்சு.
அம்மா, வடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறியாம்மா? எனக்கும் ஒரு வடைய கொடுமா. இரு பன்னு, இது வனபோஜனத்துக்காக, அங்க போய் தான் சாப்பிடணும். இப்பவே நீ சாப்பிடுறது சிச்சு பார்த்தா அப்புறம் அவ்வளவுதான். ஐயையோ, சிச்சு அத்தை வேற வராங்களா அப்படின்னு அவ்வளவுதான், எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்டுடுவாங்க. மகிக்கழகோட வீட்டுல பாயசம் தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி எல்லாருமே பக்தியோட சந்தோஷமா அவங்கவுங்க வீட்டுல சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் சிச்சு காக்கா அப்பதான் எழுந்திருச்சுது. அம்மா அம்மா, எல்லாரும் சமையல் பண்றாங்க, நாம எதுவுமே பண்ணலையே, நீ இன்னும் அடுப்பு கூட ஏத்தலையேம்மா. சிச்சு காக்கா கட்டில விட்டு எழுந்திருக்காமலேயே, டேய் சின்னோ, நாம எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கஷ்டப்பட்டு நம்ம சமையல் பண்ணா பொருளெல்லாம் தீந்து போகும். அதுக்கு பதிலா எல்லாரும் சமைக்கட்டும், அவங்க வீட்டு பொருள் தீந்து போகட்டும். நாம புத்திசாலித்தனமா போய் அவங்க சமைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஆனா அவங்க கேட்டு நம்ம என்னமா சொல்ல போறோம்? அதை கேட்டு சிச்சு காக்கா சத்தமா சிரிச்சு, அதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா. நீ வாயை முடுக்கிட்டு காலியா இருக்கிற ஒரு டப்பாவை மட்டும் எடுத்துட்டு வா, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அன்னைக்கு மதிய நேரம் பறவைங்க எல்லாரும் அவங்க சமைச்ச சாப்பாட்டையும் எடுத்துக்கிட்டு குழந்தைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ஊர் எல்லையில இருக்கிற நெல்லி தோட்டத்துக்கு வந்தாங்க. இப்ப அந்த இடமே எல்லாரும் வந்ததுனால ரொம்பவும் கலகலப்பா மாறுச்சு. அப்போ துணிக்குருவி ஒரு நெல்லி மரத்துக்கு கீழே இருக்கிற துளசி மாடத்துக்கு முன்னாடி போய் ஒரு விளக்கை ஏத்தி வச்சா. எல்லாரும் வாங்க, முதல்ல நாம கடவுளுக்கு படையல் போட்டுடலாம். எல்லாரும் அவங்க கொண்டு வந்த சாப்பாட கடவுளுக்கு முன்னாடி வச்சாங்க. அதுல மகிக்கழுகு கொண்டு வந்த பாயசம், துணி கொண்டு வந்த சாப்பாடு, சோட்டுக்கிளி கொண்டு வந்த வடை, லூசி கொண்டு வந்த பஜ்ஜி, குஹு கொண்டு வந்த ஜூஸும் இருந்துச்சு. அப்போ மகிக்கழுகு, ஆ என்ன சிச்சோ, இன்னைக்கு நீ வனபோஜனத்துக்கு என்ன கொண்டு வந்த? அது வரைக்கும் ஒரு நெல்லி மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த சிச்சு காக்கா மகிக்கழுகு கேள்வி கேட்ட உடனே ஒரு காலி டப்பாவை எடுத்துக்கிட்டு ரொம்பவும் சோகமா முன்னாடி வந்துச்சு. மகிக்கழுகு எல்லார்கிட்டயும் வந்து, என்னன்னு சொல்றது மகி, இன்னைக்கு உங்க எல்லாருக்காகவும் கொடுக்கறதுக்காக பாதாம் ஹல்வாவை ரொம்பவும் சூடா செஞ்சு கொண்டு வந்தேன். சின்னுக்கு கூட நான் சாப்பிட கொடுக்கவே இல்லை, உங்களுக்கு தான் மொத கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வந்தேனா. அதை கேட்டு சின்ன அவன் மனசுக்குள்ள, பாதாம் ஹல்வாவா, காலையில இருந்து வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்காம இருந்தேன். சிச்சு காக்கா கதைய தொடங்குச்சு. டப்பா எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது வழியில ஒரு குரங்கு கூட்டம் குறுக்க வந்து நெய் வாசத்தை பார்த்து என்கிட்ட இருக்கிற டப்பாவை புடுங்கிட்டு போச்சு. ஐயோ, இது வனபோஜனத்துக்கானது, தயவு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு குரங்கு கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேட்டேன். ஆனா குரங்குங்க என் பேச்ச கேட்கல. என்னை தள்ளி விட்டுட்டு இந்த டப்பாவை திறந்து மொத்த ஹல்வாவையும் சாப்பிட்டுட்டு நான் கீழே விழுந்ததை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போயிடுச்சுங்க. வேற வழி இல்லாம அங்கிருந்த ஆத்து தண்ணியில இந்த டப்பாவை கழுவி எடுத்துக்கிட்டு உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சிச்சு காக்கா சொன்ன கதையை கேட்டு துணி சோட்டு ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. ஐயோ சிச்சு, உனக்கு எவ்வளவு கஷ்டம். சரி பரவாயில்ல விடு, பாதாம் ஹல்வா போனா போகட்டும். உனக்கு அந்த குரங்களால எந்த தொந்தரவும் இல்லல்ல, நீ நல்லா தானே இருக்க. வா, நாங்க எல்லாரும் சமைச்சு கொண்டு வந்திருக்கோம்ல, அதை உனக்கு கொடுக்குறோம், சாப்பிடு. அப்போ சிச்சு காக்கா மனசுக்குள்ள, அப்பாடா பிளானு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இப்போ நல்லா சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழை இலையை முன்னாடி வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டாங்க. துணி எல்லாருக்குமே புளி சாதத்தை போட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் மரத்துக்கு மேல விளையாடிக்கிட்டு இருந்த பசங்கள bujji kuruvi சிச்சு காக்காவை பார்த்து உடனே இறங்கி வந்தா. அவ இறங்கி வந்து எல்லாருக்கும் முன்னாடி, அம்மா அம்மா, சிச்சு அத்தை உங்ககிட்ட சொன்னது எல்லாமே பொய். அதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சிச்சுவுக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. அப்போ சிச்சு காக்கா ரொம்பவும் கோவத்தோட, புஜ்ஜி என்ன பேசிக்கிட்டு இருக்க? பெரியவங்களுக்கு நடுவுல நீ என்ன வந்து பேசுற? இல்லம்மா, நானு பன்னு ரெண்டு பேருமே பார்த்தோம். சிச்சு அத்தை வரும்போது காலி பாக்ஸ் தான் கொண்டு வந்தாங்க. வர வழியில எங்கேயுமே குரங்கு கூட்டமே இல்ல. இவங்க கிட்ட இருக்கிற பாக்ஸை அது புடுங்கிக்கிட்டும் போகல. இவங்க தான் அதை தூக்கி போட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு வந்தாங்க. ஹல்வா இருந்திருந்தா வெயிட்டா இருந்திருக்குல, எப்படி தூக்கி போட்டிருப்பாங்க? தூக்கி போட்டதுல அது மண்ணா இருக்கு பாரு. அத்தை சொல்றது எல்லாமே பொய்மா அப்படின்னு சொன்னப்போ எல்லாருக்கும் என்ன பண்றது அப்படின்னு புரியல. அப்ப பன்னும், ஆமா நானும் பார்த்தேன், புஜ்ஜி சொல்றதுதான் உண்மை. அப்ப எல்லாருமே சிச்சு காக்காவை கோவத்தோட முறைச்சாங்க. சிச்சு காக்காவுக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு. என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. ஏதாவது சமாளிக்கணும் அப்படின்னு நினைச்சு, இல்ல இல்ல நான் ஹல்வா கொண்டு வந்தேன், பசங்க சரியா கவனிக்கல போல, அதான் ஏதோ தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் உண்மையிலேயே உங்க எல்லாருக்காகவும் ஹல்வா எடுத்துட்டு வந்தேன். அப்போ மகிக்கழகு சத்தமா சிரிச்சு, ஏன் சிச்சோ இவ்ளோ பொய் சொல்ற? நீ எதுவுமே எடுத்துட்டு வரலனா நாங்க சமைச்சதை உனக்கு கொடுக்க மாட்டோமா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்ல. இந்த வனபோஜனத்துக்கு யாராவது ஏதாவது கொண்டு வரணும் அப்படின்னு அவசியம் இல்ல. கொண்டு வரலனாலும் கொண்டு வந்த நாங்க எல்லாருமே அவங்களுக்கு நாங்க சமைச்சதை கொடுக்கத்தான் செய்வோம். ஆமா சிச்சு, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய கதையெல்லாம் கட்டுற? பாவம் பசங்க பார்க்கலனா என்ன ஆயிருக்கிறது? சிச்சு காக்காவுக்கு ரொம்பவும் அவமானமாயிடுச்சு. அவ என்ன பண்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது துணிக்குருவி ஒரு வாழை இலையில அங்க இருந்த சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு சிச்சுவுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அப்போ துணி, சிச்சு நடந்ததோ நடந்து போச்சு, அதுக்காக சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி? இந்தா சாப்பிடு, எல்லாரும் கொண்டு வந்ததை போட்டு கொடுத்துருக்கேன். அடுத்த தடவை உன்னால சமைக்க முடியலனாலும் வீட்ல இருந்து ஏதாவது கொஞ்சம் உப்பாவது எடுத்துட்டு வா, அதுவும் சாப்பாட்டுக்கு போடுறது தானே, நாங்க எல்லாரும் அதை போட்டு சாப்பிட்டுக்கிறோம் சரியா அப்படின்னு துணி சொன்னது அம்பு மாதிரி சிச்சு காக்கா மனசுல குத்திக்கிச்சு. சிச்சு காக்கா எல்லார் முன்னாடி தலை குனிஞ்சு, என்ன மன்னிச்சிடுங்க, இனிமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். சரி சரி, சாப்பாடை முன்னாடி வச்சுக்கிட்டு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு மகிக்கழகு சொன்னதும் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சிச்சு சாப்பிட்டுக்கிட்டே துணிக்குருவி கொண்டு வந்த அந்த புளி சாதத்தை சாப்பிட்டு அதோட மனசுக்குள்ள, ஆஹாஹா, இந்த புளி சாதம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த துணி கையில ஏதோ சக்தி இருக்கு போல, அவ என்ன சமைச்சாலும் நல்லா இருக்கு. அடுத்த தடவை இந்த பசங்க பார்வையில படாம ஏதாவது தப்பு பண்ணணும், அப்பதான் இவங்க கிட்ட எல்லாம் மாட்டிக்க மாட்டேன். அவளுடைய புத்தியை சிச்சு மாத்திக்கவே இல்லை. அது அங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனா அன்னைக்கு நாள் அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாருமே எதுவுமே சொல்லிக்கல. கார்த்திகை மாதத்தில் சோம்பேறி bujji kuruvi. பறவைங்களோட கிராமத்துல புனிதமான கார்த்திகை மாதமும் தொடங்கி இருந்துச்சு. விடிய காலையிலேயே நல்ல சில்லுன்னு காத்து வீசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஊரே ரொம்பவும் அமைதியா இருக்கிற நேரத்துல பக்தி பாடல்கள் சத்தம் கேட்டுச்சு. அது கார்த்திகை மாதத்துல வர திங்கக்கிழமை அப்படிங்கறதுனால துணிக்குருவி அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே விடிய காலையில நாலு மணிக்கே சீக்கிரமா எழுந்திருச்சா. துணிக்குருவி அவளுடைய மனசுக்குள்ள, அப்பாடா எழுந்திருச்சிட்டேன், இந்த குளிர்காலத்துல என்னால அசைய கூட முடியாது. ஆனா கார்த்திகை மாதம் ரொம்ப புனிதமானது, சீக்கிரமா குளிச்சுட்டு முதல்ல பூஜை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி துணி போய் உடனே பச்சை தண்ணியில குளிச்சுட்டு வீடு எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு வாசல் அழகா கோலத்தையும் போட்டான். அதே மாதிரி பூஜை அறைக்குள்ள போய் பூஜை செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு அவ ஆரத்தி எடுக்கிறதுக்காக தட்டுல தேவையான எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப கிட்டத்தட்ட அஞ்சு மணி பக்கத்துல இருந்துச்சு. ஊர்ல இருக்கிற எல்லாரோட வீட்டு வாசல்லையும் விளக்கு ஏத்தி வச்சிருந்தாங்க. ஆனா துணியோட வீட்டு வாசல்ல இன்னும் விளக்கு ஏத்தவே இல்ல. துணி அவளுடைய பொண்ணான புஜ்ஜியோட அறைய பார்த்தா. bujji kuruvi அவளுடைய அறையில போர்வைய நல்லா இழுத்து போத்திக்கிட்டு வெளி உலகத்துக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. துணிக்குருவி மெதுவா புஜ்ஜி பக்கத்துல போய் அவளை எழுப்ப ஆரம்பிச்சா. புஜ்ஜி தாயே எழுந்திரிமா, காலையில ஆயிடுச்சு பாருமா. bujji kuruvi அவங்க அம்மா சொன்னதை காதுல வாங்கிக்கிட்டு கண்ணு கூட திறக்காம, அம்மா ப்ளீஸ்மா, என்னம்மா நீ இன்னொரு அஞ்சு நிமிஷம் தாம்மா, நல்ல கனவு, கனவை கெடுத்துறாதம்மா. என்ன புஜ்ஜி இது நல்ல கனவுங்கிற? இது கார்த்திகை மாசம், எல்லாரும் வாசல்ல அழகா விளக்கு வச்சிருக்காங்க, நாமளும் வைக்க வேணாமா? நீ தூங்கிக்கிட்டு இருந்தா அம்மா எப்படி வாசல்ல விளக்கு வைக்கிறது? அப்படி துணி சொன்னதை கேட்டு புஜ்ஜி, அம்மா என்னம்மா இது, காலையிலேயே ஏமா இப்படி தொந்தரவு கொடுக்குற? இந்த குளிர்ல யாரு வேணும்னாலும் எழுந்திருக்கலாம், என்னால முடியாது. என் ரெக்கை எல்லாமே அப்படியே உறைஞ்சு போயிருக்கு, சிவன் கூட எழுந்திருச்சிருக்க மாட்டாரு. இப்ப எதுக்குமா இந்த விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுக்கிட்டு? துணிக்குருவி கோவமா, சிச்சி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது புஜ்ஜி, அதுவும் கடவுளை பத்தி யாரும் இப்படி பேச மாட்டாங்க. இது கார்த்திகை மாதம், விடிய காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடி விளக்கேத்தி வைக்கணும், அது உடம்புக்கும் நல்லது வீட்டுக்கும் நல்லது. எழுந்திரி எழுந்திரி, விளக்கேத்தி வைக்கிறதுல எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண. அம்மா ப்ளீஸுமா, எல்லார் வீட்லயும் எல்லா பசங்களும் படுத்து தூங்கிக்கிட்டு தானே இருப்பாங்க, என்னை மட்டும் ஏம்மா எழுப்புற, என்னையும் அப்படியே தூங்க விடுமா, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா, சரி நீ போ, நான் முகத்தை கழுவிட்டு வந்துடுறேன்.
அதை கேட்டு துணிக்குருவி, நீ வரமாட்ட, எதுவும் செய்ய மாட்ட. உன் அம்மானா உன்னோட சோம்பேறித்தனத்தை பத்தி எனக்கு தெரியாதா? ம், என்ன பண்றது, எப்பவுமே எல்லா வேலையும் நான் தான் பாக்குறேன். இன்னைக்கு இந்த வேலையை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணி வெளியில வந்தா. முதல்ல ஆரத்தியை காட்டினா. அதுக்கப்புறமா அவ வீட்டு திண்ணையில ஒவ்வொரு மண் விளக்கா வச்சு ஏத்த ஆரம்பிச்சா. துணி விளக்கேத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிச்சு காக்கா அப்பதான் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஒரு பட்டு புடவைய கட்டிக்கிட்டா. ஈரமா இருந்த அவளுடைய ரெக்கைகளை எல்லாத்தையுமே காய வச்சுக்கிட்டு அவ வெளியில வந்தா. சிச்சு காக்கா கஞ்ச பிசினாரிதான், ஆனா பக்தின்னு வந்துட்டா அவ தாராள மனசுக்காரி. சிச்சு ஏற்கனவே அவ வீட்டை சுத்தி நிறைய விளக்குகளை ஏத்தி வச்சிருந்தா. அப்போ சிச்சு காக்கா துணிய பார்த்து கிண்டலா இப்படி சொன்னா. ஓஹோ துணி, இப்பதான் விளக்கேத்தி வச்சுக்கிட்டு இருக்கியா? எத்தனை மணிக்கு ஏஞ்ச? நான் காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜையை பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு இப்போ கோயிலுக்கே போக போறேன். இது கார்த்திகை மாதம், திங்கக்கிழமை வேற, கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திருக்கலாம்ல, இது கூடவா உனக்கு தெரியாது? துணி கோவமா, சிச்சு உன்ன மாதிரி தான் நானும் காலையில எழுந்திருச்சிட்டேன், ஆனா கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நீ கோயிலுக்கு போறதுன்னா போ. துணி, உங்க வீட்டுல நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சா கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிடாதா? ஆமா, உன் செல்ல பொண்ணு புஜ்ஜி எங்க? இன்னும் தூங்கி எழுந்திருக்கலையா? இல்ல என் புள்ள சின்ன மாதிரி கோயிலுக்கு போயிருக்காளா? அது கேட்டு துணி ரொம்ப வருத்தத்தோட இப்படி சொன்னா. அவ அவ ஏற்கனவே எழுந்திருச்சிட்டா சிச்சு, பூஜைக்கு தேவையான பூக்களை பறிக்கிறதுக்காக போயிருக்கா. ஓ, இந்த இருட்டுல பூ பறிக்க போயிருக்காளா? நல்லா கதை சொல்ற அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா துணி வீட்டுக்குள்ள எட்டி பார்த்தப்போ துணியோட வீட்டுக்குள்ள ஒரு கைத்து கட்டில்ல bujji kuruvi அவளுக்கும் வெளியில நடக்கிற எதுக்குமே சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. அப்போ வீட்டு வாசல்ல துணி ஏத்தி வச்சிருந்த அந்த விளக்கோட வெளிச்சம் புஜ்ஜியோட முகத்துல பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தூக்கம் கெட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சிச்சு காக்கா துணிய கேவலமா பாத்துக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து துணிக்கு ரொம்பவும் அவமானமா இருந்துச்சு. சிச்சு காக்கா சிரிச்சுக்கிட்டே, ம் துணி பரவாயில்லையே, உன் பொண்ணு நல்லா தூக்கத்துலதான் பூ பறிக்கிற போல தெரியுதே. ஏன் துணி என்கிட்ட பொய் சொல்ற? உன் பொண்ணோட சோம்பேறித்தனத்தை பத்தி இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். என்ன பண்றது, நீ அவளை அப்படிதான் வளர்த்து வச்சிருக்க. என் புள்ளைய பாரு, காலையில எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு கோயிலுக்கே போயிட்டா. புள்ளைய வளர்க்கணும்னா அப்படி வளர்க்கணும் அப்படின்னு சிச்சு காக்கா கேவலமா பேசின உடனேயே துணிக்கு கோவமும் வந்துச்சு. அவமானம் தாங்க முடியாம அவ தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தா. இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் புஜ்ஜி தான் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டா. இனி இப்படியே விட்டா வேலைக்காகாது, என் மானம் போகுது அப்படின்னு சொல்லி துணி குருவி கோவமா அந்த ஆரத்தி தட்டை கீழே வச்சு சிச்சுவை பார்த்து, சிச்சு நீ இங்கே இரு, இப்பவே என் பொண்ணை நான் எப்படி எழுப்புறேன்னு பார்த்துட்டு போ சிச்சு காக்கா ஆர்வமா, அப்படியா, நீ என்ன பண்ற நானும் பாக்குறேன். அவளை உன்னால எழுப்ப முடிஞ்சா அது ரொம்ப பெரிய சாதனை தான். எங்க எழுப்பி காட்டு. துணிக்குருவி உடனே கிணத்தடிக்கு போனா. அங்க துளசி மாடத்துக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக ராத்திரியே புடிச்சு வச்சிருந்த தண்ணி கிட்டத்தட்ட ஐஸ் தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. புஜ்ஜியோட ரூமுக்குள்ள போனா. தூங்கிக்கிட்டு இருந்த புஜ்ஜிய பார்த்து துணிக்குருவி கோவமா இப்படி சொன்னா, புஜ்ஜி எழுந்திரி அப்படின்னு கத்துனாலும் புஜ்ஜி எழுந்திரிக்கல அப்படிங்கறதுனால துணி கோவத்தோட சில்லுன்னு இருக்கிற அந்த கொடை தண்ணிய நல்ல தூக்கத்துல இருக்கிற புஜ்ஜி மேல ஊத்திட்டா. பாவம், நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த புஜ்ஜி துடிச்சு புடிச்சு எழுந்திருச்சா. ஐயோ வெள்ளம் வெள்ளம், வெள்ளத்துல நான் அடிச்சுக்கிட்டு போறேன், தண்ணி தண்ணி, ஐயோ ஐஸ் ஐஸ் தண்ணி ஐஸ் தண்ணி, உடம்பெல்லாம் இறுகி போகுது, அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு அப்படி சொல்லிக்கிட்டு பதட்டமா புஜ்ஜி குருவி உடம்பெல்லாம் நனைஞ்சி எழுந்திருச்சு நின்னு ஐயோ அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தா. அத பார்த்து சிச்சு காக்கா சிரிப்பு தாங்க முடியாம, புஜ்ஜி இது வெள்ளம் இல்ல, கார்த்திகை மாதத்துல உன்னை எழுப்புறதுக்காக உங்க அம்மா உன்னை குளிக்க வச்சு எழுப்புறா, நல்லா பண்ணிட்டு நீ. புஜ்ஜி குருவி ரொம்ப கோவத்தோட, அம்மா என்னம்மா இது, எதுக்கு என் மேல இப்படி சில்லுன்னு இருக்கிற தண்ணிய ஊத்துன? அதுவும் இந்த சிச்சு அத்தை முன்னாடி என்ன அவமானப்படுத்த பாக்குறியா? அவங்க பாரு என் நிலைமைய பார்த்து எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பாரு. துணி ரொம்ப கோவமா, வாய மூடு, எதிர்த்து பேசுறத நிப்பாட்டு. கார்த்திகை மாதத்துல சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும்ன்றது உனக்கு தெரியாதா? நல்லா இவ்வளவு நேரம் படுத்து தூங்கிட்டு அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட என்ன நீ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா? புஜ்ஜி குருவியால குளிர் தாங்கவே முடியல. சரிம்மா, நான் பண்ணது தப்புதான், இனிமே சீக்கிரமாவே எழுந்திருச்சிருக்கிறேன். நான் முதல்ல போயிட்டு துணி மாத்திக்கிறேம்மா, பாரு எப்படி துணியெல்லாம் நனைஞ்சு போச்சுன்னு. துணி மாத்திக்கிட்டு வந்து நான் பொறுமையா எல்லா வேலையும் செய்யறேன். இல்ல இல்ல, பொறுமையெல்லாம் செய்ய முடியாது, ஈர துணியோடவே வெளியில போ. இங்கிருந்து அங்க வரைக்கும் நீ தான் விளக்கு ஏத்தி வைக்கணும். இது இன்னைக்கு உனக்கு தண்டனை, இதை செய்யலனா அப்புறம் அவ்வளவுதான். பாவம் அதை கேட்டு புஜ்ஜி குருவி, அம்மா ஏற்கனவே குளிருது, துணியெல்லாம் ஈரமா இருக்கு, கையெல்லாம் நடுங்குது, இந்த ஈரத்தோட இப்ப பனியில வெளியில போய் விளக்கேத்தி வைக்க சொன்னா என்னால எப்படிமா முடியும்? ஒன்னும் ஆகாது, ஈரத்தோடவே போய் விளக்கேத்தி வை, அப்பதான் உன் தூக்கம் போகும். இல்லனா இன்னொரு குடம் தண்ணிய கொண்டு வருவேன். புஜ்ஜி குருவிக்கு எதுவுமே பண்றதுக்கான வாய்ப்பு இல்ல. வேற வழி இல்லாம அதே ஈர துணியோட அவ தட்டை எடுத்துக்கிட்டு வெளியில போனா. மெதுவா புஜ்ஜி ஒவ்வொரு விளக்கையும் ஏத்திக்கிட்டு, சரிம்மா நான் தான் விளக்கு ஏத்திக்கிட்டு இருக்கேன்ல, இந்த சிச்சு அத்தைய அனுப்பு, பாரு என்னை பார்த்து இன்னும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, அத்தை உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
சிச்சு காக்கா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, ம் புஜ்ஜி, நான் சிரிக்கிறது தான் உனக்கு தெரியுது, உங்க அம்மா படுற கஷ்டம் உனக்கு தெரியுதா? பாரு அவ எவ்வளவு கோவமா இருக்கான்னு. அவ பேச்ச கேட்டு ஒழுங்கா எழுந்திருச்சிருந்தா இப்படி காலையில ஐஸ் தண்ணியில குளிக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுல்ல. என் புள்ள சின்னவ பாரு, காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கே போயிட்டா. உங்க அம்மா ஏன் தான் உன்னை இப்படி வளர்த்திருக்காளோ அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. ஆனா பாவம் குளிர்ல புஜ்ஜி தான் நடுங்கிக்கிட்டு இருந்தா. ஆனா அன்னைக்கு அவளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, அவளுடைய சோம்பேறித்தனம் எவ்வளோ தப்பு அப்படிங்கறத. அத அவ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா. அன்னைக்கு சாயந்தரம் புஜ்ஜிக்கு ஜலதோஷம் பிடிச்சுது. ஹச் ஹச் அப்படின்னு தும்மிக்கிட்டே பாவம் அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ துணி அவளுக்கு குடிக்க சூடா பால் கொண்டு வந்தா. பாத்தியா, அதுக்கு தான் சொல்றது, காலையில சீக்கிரம் எழுந்திருச்சா நார்மலா குளிச்சிருக்கலாமா? இப்படி ஐஸ் தண்ணியில குளிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதா? கோல்ட் ஆயிருக்காதா? ம், இந்த பாலை குடி. அது கேட்டு புஜ்ஜி, ஹச் அம்மா அம்மா பாரு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. காலையில அந்த ஐஸ் தண்ணியை தலையில ஊத்துனல, அதனாலதான் எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா. ம், இப்ப தப்பெல்லாம் என்னுடையதா? நீ எந்த தப்பும் பண்ணலையா? சரி இந்தா சூடா இந்த பாலை குடி. எனக்கு வேண்டாம், எனக்கு பால் குடிக்கவே சுத்தம் பிடிக்காது. குடிக்கிறியா இல்ல நாளைக்கு காலையில மறுபடியும் உன்னை நான் குளிக்க வைக்கணுமா? ஐயோ வேண்டாம் வேண்டாம் குடு, அதுக்கு இந்த பாலே குடிச்சிட்டு படுத்துடலாம் அப்படின்னு பயந்து புஜ்ஜி அந்த பாலை வாங்கி குடிச்சிட்டா. இப்படி அந்த கார்த்திகை மாதம் முழுக்க புஜ்ஜி அவளுடைய சோம்பேறித்தனத்தை முழுசா விட்டுட்டு காலையில எழுந்திருச்சு அவங்க அம்மாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சா. அப்படி டோனி அவளுடைய பொண்ணுக்கு ஒரு பாடத்தை நல்லபடியா கத்து கொடுத்தா.